ஜேவிபில கேட்கறல்லவா, அவர் வந்து அவரும் காலி முகத்திடலுக்கு போய் அடி வாங்கிட்டு வந்தால் தான் விரட்டினான், தூக்கி விரட்டிட்டு போறக்குள்ள ஓடி வந்துட்டாரு. சஜித் பிரேமதாசையும் விரட்டினான் ஒரு படத்தை போட்டு காட்டுவான். ராணுவம் சூழ இருக்க கொழும்பில் காலிமுகத்திடலில் இந்த முன்னிலை சோசியலிச கட்சி மத்த எல்லாரும் சேர்ந்து, உண்மையா சொல்ல போனா எங்கட புள்ளையிலும் போய் நின்றான். அது ஒரு முஷ்பாத்தி. அப்படித்தான் அன்றைக்கு இருந்துச்சு. தெரியும் தான் என்ன நடந்தண்டு. ஜனாதிபதி மாளிகைக்குள்ளே பூந்து ஜனாதிபதி கட்டில படுத்து பார்த்தானு எல்லாரும். அவ்வளவு முஷ்பாத்தி நடக்கலையா? நடந்தானே. அந்த முஷ்பாத்தி எல்லாம் நடந்து முடிஞ்சுதான் இப்ப தனக்கு அந்த ஜனாதிபதி கட்டிலும் வானான்றாரு சஜித் பிரேமதாச. எனக்கு ஜனாதிபதி மாளிகை தேவையில்லை, நான் மக்கள் சேவகனாக இருக்க போகிறேன் என்று வார ஒரு ஆள் வந்திருக்கார்.
ஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம். புதிய டிசைன்களில் புதுவகையான மரத்தளபாடங்களை ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள அஜாத்கான் மரத்தளபாட காட்சியறை அண்ட் ஷோரூம் கல்முனை கடற்கரைப்பள்ளி வீதியில் மற்றும் சாய்ந்தமருது ஒராபி பாஷா வீதியில் இரு கிளைகளை கொண்டு இயங்கும் அஜாத்கான் கார்பென்ட்ரி ஒர்க் ஷாப் மரத்தளபாட காட்சி அறைக்கு இன்றைய விஜயம் செய்யுங்கள். அதன் நம்பகத்தன்மையை அறிந்து கொள்ளுங்கள்.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி, தீர்மானிப்பது மக்களே.